சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்முடைய வீடியோக்களில் சண்டை சேவல்கள் எப்படிலாம் வளர்க்கலாம், குறைந்த செலவில் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற முறையில் நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். இன்றைக்கான வீடியோவுடைய முறையும் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. நம்முடைய ஃபார்மில் கோழிகளுக்கு ரிங் அடித்த வீடியோ தான் இன்றைக்கி போட போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது நீங்கள் வந்து ஒரு சேவல் போடுற மாதிரி ஒரு ரிங் அடிச்சிங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுபா தான் ஆகும். இந்த முறையில் சொல்கிறேன். இல்லை நீங்கள் வே வெளியில் போய் ரிங் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இது பண்ணி கவர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லுவாங்க. நீங்கள் பத்து ரிங்கு வாங்கினா கூட இருபத்தஞ்சாயிரரூபா பக்கமாக வந்துடும். இந்த முறையில் நீங்கள் ரிங் அடிக்கிறப்ப உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்கும். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக ரிங் அடிக்கிறீங்களோ அதனுடைய வேல்யூ கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பார்க்க கொஞ்சம் அழகாக இல்லாத மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க ரிங் அடிக்கிறதுக்கான வேலையை ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு நமக்கு தேவையான சிக்ஸ் எம்எம் அப்படி இல்லைன்னா எயிட் எம்எம் ராடெல்லாம் வேணுங்கிற அளவு நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா நாம் ஒரு பட்டை வைக்கிறோம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கிள் மாதிரி ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், வெயிட் வைஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுடைய நோக்கத்தையும் நிறைவேற்றிடும், செலவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. எதுக்காக நான் இந்த கோழி வளர்ப்பில் செலவை கம்மி பண்ணுறதை பற்றி இவ்வளோ தூரம் அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரேன்னா அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து டோட்டல் ஃபார்முடைய லாபமோ நஷ்டமோ அமைய போகுது. ஒரு ப்ராப்பராக கோழி வளர்க்க தெரியாமல் நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு செட்டு போட்டேன், ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரிங் அடித்தேன், அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா நிறைய நண்பர்கள் கோழி வளர்ப்பில் உள்ளே வந்து அப் முன்னாடியே நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகி வெளில போகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சுது. எந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக சேஃப்டியாக இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதில் கட்டாயமாக நமக்கு லாபம் இருக்குது. கலெக்ட் பண்ண கம்பிகள்லாம் நேராக இருக்கிற கம்பிலாம் பற்ற வச்சு ஸ்ட்ரைட் லைனாக ஒரே கம்பியாக ஆக்கிக்கலாம். அப்போ தான் நம்ம அளவு எடுத்து கட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலான லென்த்தில் நம்மளால் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹெவி டைப்ஸ் ஆங்கிள் இல்லாமல் வெறும் six mm eight mm rod போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதும். நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் நல்லாவே லைஃப் வரும். அடுத்து நீங்கள் எந்த சைஸில் ரிங் அடிக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு தெளிவான ஐடியா வச்சுருக்கணும். அதே மாதிரி எத்தனை ரிங் அடிக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு தெளிவான ஐடியா வச்சுருக்கணும். இப்போ பாருங்களேன், ஒரு சிம்பிளான கணக்கு. நான் வந்து சேவல் போட தான் ரிங் அடிக்கிறேன்.
நான் வந்து ஒரு மூணு அடி உயரத்தில் ஒரு பத்து ரிங் அடிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடியில் வந்து நீங்கள் கம்பி வந்து பார்த்திங்கன்னா இருபது கம்பி கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அகலம் வந்து அது உங்கள் விருப்பம். ஒன்றரை அடி வச்சுக்கிறதுனா ஒன்றரை அடி வச்சுக்கலாம், ரெண்டு அடி வச்சுக்கிறதுனா ரெண்டு அடி வச்சுக்கலாம். அந்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பீஸ் கட் பண்ணிக்கணும். எல்லாமே சேம் சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. மூணு அடியில் ரெண்டு பீஸு, ரெண்டு அடியில் ரெண்டு பீஸு கரெக்டாக வச்சு ஒரு ஸ்கொயராக ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெல்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ரேமுக்கு உள்ளே போய் லாக் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டோர் ரெடி பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி லென்த்து ரெண்டு அடி வித்தில் கட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஒரு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிவிட்டு மீதி லென்த்துக்கு வந்து நீங்கள் அப்படியே மறுபடியும் ஒரு ஃப்ரேம் மாதிரி கட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்பர் சைடு ஒரு அரை இன்ச்சு, லோயர் சைடு ஒரு அரை இன்ச்சு கவர் பண்ணுறப்ப டோட்டலாக ஒன் இன்ச்சு போயிடும். இதே மாதிரி வித்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபீட் எடுத்துருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு கட் பண்ணிவிட்டு ஃப்ரேம் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிங்க. நாம் இந்த மாதிரி ரிங் அடிக்கிறதுல என்ன ஒரு வலுவான பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா காஸ்ட் வைஸும் பெனிஃபிட்டு தான். இருந்தாலும் நாம் நம்ம தேவைகளுக்கு எப்படியோ அந்த சைஸில் நம்ம ரிங்கு அடிச்சுக்கலாம். இதுவே நீங்கள் வெளில காசு போட்டு ரிங் வாங்கினீங்கன்னா அது ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் மட்டும்தான் இருக்கும். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் சைஸில் ரிங்கு தேவைப்பட்டது. நானும் இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் ரிங்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் ரிங்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சேவல் பெட்டை இதெல்லாம் சேல் பண்ண மாட்டேன், சிக்குங்க தான் நிறைய சேல் பண்ணுவேன். அதனால் சிக்ஸுங்க போடுற மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய ரிங்கு இந்த மாதிரி டைப்பில் தான் நான் ரிங்கு அடிச்சிருக்கேன். இதெல்லாம் கடைசியாக டிஸ்பிளே பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இதில் கான்செப்ட் எல்லாமே நான் சொன்னது தான். நீங்கள் ரிங்கு வேறு வேறு சைஸ் அடிக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை மட்டும் மாற்றிங்க. ஓகே, இந்த ப்ராசஸ்லாம் முடிக்கிறப்ப உங்ககிட்ட ரெண்டு ஃப்ரேம் இருக்கும். ஒரு அவுட்டர் ஃப்ரேம் இருக்கும், ஒரு இன்னர் ஃப்ரேம் இருக்கும். ரெண்டையும் வச்சு ஒரு ஃப்ரே அதாவது ஒரு செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹீல் போதும், ரெண்டு இன்ச்சு ஹீல் போதும். ஏன்னா நம்ம இதில் வெயிட் அதிகமாக போட போகிறதில்ல. நம்ம ஆங்கிள்லாம் யூஸ் பண்ணோம்னா வெயிட் ஓவர் வெயிட் வரும். அது கண்டிப்பாக த்ரீ இன்ச்சு ஹீல்லாம் போடுற மாதிரி வரும். இந்த மெத்தடுக்கு ரெண்டு இன்ச்சு இல்லை ரெண்டு போதும். அதை இதை மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி வச்சு நல்லா வெல்ட் வச்சுங்க. Next weld mesh. Weld mesh வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கிறது வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் எடுத்திருக்கேன். எதுக்காகனா நான் சிக்கும் த்ரீ மந்த் சிக்கு தான் உள்ளே போடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவல் ரிங்கு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுக்கு ரெண்டுங்கிறது கரெக்டான சைஸு. இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வேணும், அதே சமயம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து நான் கேஜ் அடிக்கிறேன், இளங்குஞ்சுங்களுக்கு கேஜ் அடிக்கிறேன் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று எடுத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு ஹண்ட்ரட் ஃபீட்டு. இது வந்து four thousand eight hundred rupees வரும். இதுவே நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று எடுக்கிறப்போ உங்களுக்கு ரேட்டும் அதிகமாக வரும். சேவல் கேஜிக்கு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சைஸ் தேவையில்லை.
இப்போ அந்த ரிங் செட்டை எடுத்து நமக்கு வேணுங்கிற அளவில் கட் பண்ணி அப்படியே சுற்றி வச்சு வெல்ட் அடிக்க வேண்டியது தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ப்ரீடிங் கேஜி. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ஃபீட் வச்சு கட் பண்ணியிருக்கோம். எதிர்பார்த்ததை விட நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே உள்ள டயாமீட்டர் வந்திருக்கு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதை ஃபிஃப்டீன் ஃபீட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து அந்த டோருக்கு ஒரு டூ ஃபீட் வச்சுருக்கோம்ல, அதுதான் ரீசனு. இதே மாதிரி நீங்கள் ரிங்கு சூஸ் பண்ணி எடுக்கிறப்ப கரெக்டாக சூஸ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து சேவலுக்கு கேஜ் அடிக்கிறப்ப ஒரு ரெண்டுக்கு ரெண்டு எடுக்கிறீங்க, ரெண்டுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிஃப்டீன் ஃபீட்டில் தரமாட்டாங்க, ஹண்ட்ரட் ஃபீட்டில் தான் தருவாங்க. எடுக்கிறப்ப என்ன பண்ணுவீங்கன்னா பத்து பத்து அடியில் ஒரு ஒரு ரிங்கு கட் பண்ணுவீங்க. வெறும் ரிங்கு மட்டும் நீங்கள் எடுத்து சுற்றி வச்சிங்கன்னா சேவல் பிடிக்கிறப்பையும் இல்லை சேவல் அதுக்குள்ளே விடுறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு அடிபட நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருத்துலாம் நிறைய உடஞ்சிரும். ஏன்னா நீங்கள் பத்தடி மட்டும் கட் பண்ணுறப்ப உள் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டு தான் வரும். த்ரீ ஃபீட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவல் போய் அதில் உரச உரச என்ன ஆகும்னா இடம் ரொம்ப சின்ன இடமா அதுக்கு கன்சியூம் ஆகும். இதுவே நீங்கள் பத்தடிக்கு ரிங்கை கட் பண்ணி ஒன்றரை அடிக்கோ ரெண்டரை அடிக்கோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிட்டிங்கன்னா சேவல் பிடிக்கிறப்பையும் சேவல் உள்ளே போடுறப்பையும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டு ஃபீட்டு எக்ஸ்ட்ரா வர்றதுனால உள்ளே உங்களுக்கு இன்டீரியர் டயாமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் கிடைக்கும். ரிங்கே பார்க்க கொஞ்சம் பெரிய ரிங்கு மாதிரி இருக்கும். நீங்கள் பத்தடி ரிங்கு கட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதாவது பெருவிடையிலே கொஞ்சம் மீடியம் சைஸ் சேவல்லாம் போடுறப்ப உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஆனால் மீறின பெருவெட்டில் இருக்கிற சேவல்லாம் போடுறதுக்கு அது கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாது. அதுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரிங்குடைய ஹைட்டு ஏன் த்ரீ ஃபீட்டில் இல்லாமல் நான் ஃபோர் ஃபீட்டில் வாங்கினேன்னா, த்ரீ ஃபீட்டில் மட்டும் நம்ம ரிங் அடிச்சுட்டு மேலே இருக்கிற ஒன் ஃபீட்டை வந்து நம்ம கட் பண்ணி அதுக்கு டோர் அடிக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் த்ரீ ஃபீட்டில் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களால் நூறு ஃபீட் எடுத்தால் பத்து ரிங் அடிக்க முடியாது. முன்னாடி இருக்கிற கேட்டுக்கே ரெண்டு ரெண்டு ஃபீட் போயிடுச்சுன்னா எட்டு ரிங் தான் உங்களால் அடிக்க முடியும். நம்ம நாலு அடியில் ரிங் எடுக்கிறப்ப அந்த எக்ஸஸாக வரதை கட் பண்ணி முன்னாடி வைக்கிற ஃப்ரேமுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவும் ரிங்கு நிறைய கிடைக்கும். ரிங்கெல்லாம் அடித்தாச்சு. எங்கேயாவது ஒரு பக்கம் தூக்கி வச்சு மேலே ஒரு ஓலைக்கட்டையோ இல்லை சோவையோ போட்டு கவர் பண்ணிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இதை செட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.